தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஜெபத்துக்காக நாம் தெரிந்து கொண்ட பகுதி உபாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் முப்பத்தி மூன்று வசனம் இருபத்தி ஒன்பது. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. கர்த்தாவே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் பாக்கியவான்கள், அதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், நாங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே உம்மாலே ரட்சிக்கப்பட்ட உம்முடைய ஜனம் ஆண்டவரே. நாங்கள் பாக்கியவான்கள், நாங்கள் பாக்கியவதிகள், அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமாய் ஆண்டவரே, எங்களுக்கு மகிமை பொருந்திய பட்டயமாய் நீங்க இருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள்ல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறோம் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. அப்பா, ரட்சிக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஆண்டவரே. கர்த்தாவே, இவர்களுக்கு ஆண்டவரே நீர் சகாயம் பண்ணுகிற தேவனாய் இந்த நாள்ல நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் நன்றி. உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களிலே கர்த்தர் சகாயம் பண்ணுங்க ஆண்டவரே. சத்துருக்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய பாதங்களுக்கு கீழாக நீங்க போடுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி உம்முடைய பிள்ளைகளை சத்துருக்கள் மேற்கொள்ள முடியாது. அவர்களுக்கு மகிமை பொருந்திய பட்டயமாய் நீங்க இருப்பீங்க, அவர்களுடைய கேடகமாய் நீங்க இருப்பீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மகிமைப்படுவீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா காரியத்திலும் ஆண்டவரே சகாயம் செய்யும்படியாய் கர்த்தர் இந்த ஜெப வேளையில அப்பா நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள் வேறு யாரும் இல்லை, அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள்ல விசுவாசத்தோடு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா, அவர்கள் கேட்கிறத எல்லாவற்றையும் அருளி செய்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு சகல விதத்திலும் சகாயம் செய்து உம்முடைய பிள்ளைகளை நீங்க உயர்த்துகிறபடினால் நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தங்களுடைய பாவங்களிலிருந்து ஆண்டவரே விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவரே ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.